இந்த இலக்கிய கூடுகை விழாவிற்கு முன்னிலை வகிக்கும் நல்லாசிரியர் வரகவி முருகேசன் ஐயா அவர்களையும், அடுத்ததாக ஆசிரியர் முத்துப்பாண்டி ஐயா அவர்களையும், ஆசிரியை அமிர்தவர்ஷினி மேம் அவர்களையும், அடுத்து ஆர்ஜே மணிகண்டன் சார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். டாக்டர் அகிலாண்ட பாரதி அவர்களின் குறுநாவல் ஆற்று வெள்ளம் வெளியீட்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் சா. தேவதாஸ் ஐயா அவர்களையும், அதனை பெற்றுக்கொள்வதற்கு வந்திருக்கும் ஆ. மாரிமுத்து ஐயா அவர்களையும், அதனை அறிமுகம் செய்வதற்கு வந்திருக்கும் செந்தமிழ் செல்வி மேம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அடுத்ததாக பீகாரின் மாபெரும் வாய்மொழி கதைகள் பற்றி பேச வந்திருக்கும் தங்கத்தரசி மேம் அவர்களையும், அடுத்து எனது எழுத்து எனது சாட்சியம் பற்றி பேசவிருக்கும் ஆ. மாரிமுத்து ஐயா அவர்களையும், அடுத்து சூதாடியும் தெய்வங்களும் பற்றி பேசவிருக்கும் லட்சுமி விசாகன் அவர்களையும், அடுத்து இலக்கியத்தில் சில பக்கங்கள் பற்றி பேசவிருக்கும் டாக்டர் அகிலாண்ட பாரதி மேம் அவர்களையும், அடுத்ததாக கடந்த காலம் அடிவதில்லை பற்றி பேச வந்திருக்கும் கருத்தப்பாண்டி ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அடுத்ததாக நெறியாளிகை சைமன் சக்திவேல் மேம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். எல்லாரும் வந்து ஒவ்வொரு புத்தகத்தை பற்றி பேசுனாங்க. நான் புத்தகம் எதுக்கு முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். அதாவது நம்ம பல விழாக்களை கொண்டாடிட்டு வர்றோம், அப்படிதானே? பிறந்த நாள் விழா கொண்டாடுறோம், பள்ளிகளில், கல்லூரிகளில் விளையாட்டு விழா, ஆண்டு விழா அப்படின்னு நிறைய விளையாட்டுகளை கொண்டாடி மகிழ்ந்துட்டு வரோம். ஆனால் புத்தகம் வாசிப்புக்காண்டி ஏதாவது ஒரு விழாக்களை நாம் கொண்டாடி மகிழ்ந்திருக்கோம் என்று கேட்டால் அதுக்கு இல்லை என்று தான் அநேகரோட பதில் இருக்குது. அப்படிதானே? உண்மையா இல்லையா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பள்ளிகளில் போய் மாணவர்கள்ட்ட நீ பள்ளி காலங்களில் அதை முடித்த பிறகு கல்லூரியோ ஏதோ ஒன்று நம்ம போய் கேட்கும்போது நீ பள்ளிகளில் பார்க்காத இடம் ஏதாவது உண்டா அப்படின்னு கேட்டால் அநேகரோட பதில் நூலகம் என்பதே ஆகும். ஏப்ரல் 23 அன்று உலக புத்தக தினம் ஒன்றே நூலகம் என்பதை மாணவர்களுக்கு நினைவுபடுத்துகிறது என்று கூற வேண்டும். அப்படித்தானே? நூலகம், அதாவது புத்தகம் என்பது நம்ம சிறந்த நண்பன் அப்படிங்கிறாங்க. புத்தகம் என்பது ஒரு பெரிய வழிகாட்டி அப்படிங்கிறாங்க. புத்தகம் சொல்கிறது, நீ என்னை தலைகுனிந்து பார்த்தால் நான் உன்னை தலை நிமிர்க வைக்கிறேன் என்று. அதே போன்று புத்தகத்தில் வந்து நிறைய வரலாற்று ஆசிரியர் சொல்லியிருக்காங்க, உலக புகழ் பெற்றவர்களில் மிகவும் சிறப்பானவர் மாவீரர் அலெக்சாண்டர் அவர்கள். நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் நிறைய வெற்றி மேலே வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்காரு. ஒரு பாரசீக மன்னர் அவர் கண்டிப்பாக பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காண்டி அவருக்கு ஒரு தங்க பேழை பரிசளிக்கிறார். அந்த தங்க பேழையை பெற்றவர் வீட்டில் வந்து தன் நண்பர்களிடம் சொல்கிறார், இந்த தங்க பேழையை எதை வைத்தால் இதோட மதிப்பு வந்து கூடும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அவரோட நண்பர்கள் எல்லோரும் யோசித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது அலெக்சாண்டர் சொன்ன ஒரே பதில், இந்த தங்க பேழையில எதை வைத்தால் பொருத்தமாக இருக்கும், ஒன்றே ஒன்று வைத்தால் பொருத்தமாக இருக்கும், ஹோமர் எழுதிய எலியட் என்ற ஒரு காப்பிய நூலை வைத்தால் இந்த தங்க பேழையோட மதிப்பு வந்து கூடும் அப்படின்னு சொல்கிறார். அவர் இறக்கும் தருவாயில் கூட அவர் தலைமாட்டில் இருக்கிற ஒரே நூல் என்றால் அது எலியட் நூல் தான். எவ்வளவு புத்தகத்துக்கு ஒரு முதலிடம் கொடுத்திருக்கார் பாருங்க. தங்க பேழையானாலும் அதன் தரம் உயர வேண்டும் என்றால் அந்த புத்தகத்தை வைத்தால் மட்டுமே உயரும் என்று நினைத்தவர் அலெக்சாண்டர் அவர்கள். அதே போன்று நமது இந்தியாவின் துணை ஜனாதிபதியாக இருந்தவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவர்கள் ஒரு சமயம் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்கிறார். அப்படி வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளும் போது இரவு நேரங்களில் அவர் தங்குவதற்கு ஒரு அறை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அறை ஒருவர் தங்கும் அறை. அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த ஏற்பாட்டை மாற்றி அமைங்க அப்படின்னு சொல்றாரு. அவரோட உதவியாளர் அதிகாரிகள் எல்லாருமே, ஏன் ஒரு ஆள் தான் வந்திருக்காரு, எதுக்கு இவருக்கு இரண்டு படுக்கை அறை உள்ள அறையை எனக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று குறிப்புகள் அதுல கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் இவர் ஒருத்தர் தானே வந்திருக்காரு, நம்மால என்ன செய்வான், நல்லவங்கள தான் ரொம்ப வாட்ச் பண்ணுவாங்க அப்படிதானே, ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட மாட்டானான்னு. அப்ப கண்டிப்பா நம்ம என்ன செய்யணும், மறுநாள் இந்த இதை நம்ம போய் பாத்திரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இரவுல தங்குறாங்க. காலை அதிகாலை விடியக்கூட இல்லை, அதுக்குள்ள என்ன செஞ்சுட்டாங்க இவங்களோட உதவியாளர்கள் எல்லாரும் என்ன நடக்கு அங்க இந்த ரூம்ல யார் இருக்கா அப்படின்னு பார்க்கணும்னு சொல்லி வர்றாங்க. வந்து பார்த்தவர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுகிறது. என்னவென்றால் அந்த இரண்டாவது படுக்கறை முழுவதுமே புத்தகங்களால் நிரப்பப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய அதிர்ச்சி. யாரோ இருப்பாங்க, நிறைய விஷயங்களை வந்து நம்ம வெளியே சொல்லிடலாம் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு அங்கே யார் இருக்கா, நிறைய புத்தகங்கள் தான் அடுக்கப்பட்டிருக்கு. உடனே டாக்டர் ராதாகிருஷ்ணன்ட்ட கேட்குறாங்க, என்ன சார் இப்படி ஒரு ரூமை கேட்டு இப்படி அடுக்கி வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி. அவர் சொல்றாரு, இந்த புத்தகம் தான் என் மனைவி. எல்லாரும் குறிச்சு வச்சுக்கோங்க. வீட்டுக்காரம்மா இல்லாட்டா கூட அவருக்கு வந்து வீட்டுக்காரம்மா இல்லை அந்த டைம்ல, ஆனால் அந்த புத்தகத்தை தான் அவர் என்ன செய்தார், தன் மனைவியாக நினைக்கிறார். அந்த படுக்கை அறையில் அந்த புத்தகம் தோட நான் என்ன செஞ்சுக்கிறேன், பகிர்ந்துக்கிறேன். நான் இரவு நேரங்களில் நான் தூங்கும்போது எனக்கு தூக்கம் வரல அப்படின்னா அந்த புத்தகத்தை தான் நான் படிப்பேன். புத்தகம் படிப்பது எனக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னு அந்த உயர் அதிகாரிகிட்ட உதவியாளர்கிட்டலாம் அவங்க சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா, தான் இல்லாத மனைவியை புத்தகத்தோட இணைய அவர் என்ன செய்கிறாரு, ஒப்பிட்டு சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து அறிஞர் அண்ணாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இரவு நேரங்களில் புகை வண்டியில் போவது அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. ஏன்னா அந்த டைமில் அவருக்கு நிறைய புத்தகம் வாசிப்பதற்கும் எழுதுவதற்கும் அதிக நேரம் கிடைக்கும் என்பதால் அதை அதிகமாக அவர் என்ன செஞ்சிருக்காரு, விரும்பியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். தனக்கு மனசுக்கு பிடித்த ஒரு புத்தகத்தை காட்டுங்கள், நான் காலமெல்லாம் என்னோட ஆயுள் ஃபுல்லுமே நான் சிறையில் வாழ்கிறேன் அப்படின்னு மாஜினி என்பவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து 1000 புத்தகங்கள் எவன் ஒருவன் படிக்கிறானோ அவனை காட்டினால் அவன்தான் என் சிறந்த நண்பன் அப்படின்னு ஆலிஸ் சீசர் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து நான் படிக்காத புத்தகத்தை, நான் இதுவரை நான் படிக்காத எந்த ஒரு புத்தகத்தை யார் ஒருவன் குடிக்கிறானோ அவன்தான் என்னோட சிறந்த நண்பன் அப்படின்ட்டு ஆப்ரஹாம் லிங்கன் அவர் சொல்லியிருக்காங்க. அடுத்து அறிஞர் அண்ணா என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், காரல் மார்க்ஸ் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது மூலதனம் என்ற நூலின் மூலம் தன உலக வரலாற்றையும் மாற்றியவர் காரல் மார்க்ஸ் அவர்கள். அடுத்ததாக புத்தகம் என்பது காலத்தோட விதைநெல் அப்படின்னு பாவேந்தர் பாரதிதாசன் புத்தகத்தை பற்றி சொல்லியிருக்காரு. இது போல் நம்ம அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அடுத்து நம்ம மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு புத்தகம் என்பது 100 நண்பனுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து நம்ம மேலை நாட்டு இவங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு நகைச்சுவை நடிகர், அவர் எப்பவும் ஒரு படம் வந்து ஒப்பந்தம் ஆயிட்டாரு அப்படின்னு சொன்னால் அதில் வர்ற முன்பணத்தில் ஒரு $100 எடுத்து புத்தகத்துக்காண்டி எடுத்து வச்சுருவாராம். அப்படிப்பட்டவர் யார் அப்படின்னா சார்லி சாப்ளின், மேலை நாட்டு நகைச்சுவை நடிகர். இதே மாதிரி புத்தகத்துக்கு நிறைய விளக்கங்கள் நம்ம கொடுத்துக்கிட்டே போகலாம். அடுத்து நம்ம எழுத்தாளர் சாகித்ய அகாடமி பால புருஸ்கா சாகித்ய அகாடமி விருது பெற்ற நம்ம உதயசங்கர் ஐயா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு புத்தகம் படிக்கும்போது மொழியே தெரியாத ஒரு மாநிலத்தை பற்றி நம்ம அதன் பண்பாடு பழக்க வழக்கங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா புத்தகத்தை அந்த மொழியே தெரியாமல் நம்ம புத்தகத்தை படித்தா மட்டுமே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மூட நம்பிக்கைகளை ஒழிஞ்சு ஒரு அறிவியல் ரீதியான மனப்பான்மையை வந்து நம்ம புத்தகத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இனம், ஜாதி, மதம், மொழி எதுவுமே இல்லாமல் ஒரு மனிதனை பிரபஞ்ச மனிதனாக மாற்றுவது இந்த புத்தகம் மட்டும்தான் அப்படின்னு அவங்க தன்னோட கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து டாக்டர் அகிலாண்ட பாரதி அம்மாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவங்க ஒரு சிறந்த மருத்துவராக இருந்திருக்காங்க. மருத்துவர் மட்டுமல்ல, அவர் புதுவெள்ளம் அப்படிங்கிற ஒரு இதில் ஆசிரியர்களை இப்போ இதுவரைய நிறைய தெரிஞ்சு நாங்கள் கேள்விப்பட்டது வந்து ஆசிரியர் யாருமே வந்து பெருமையாக சொல்லவே இல்லை. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு தான் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஆசிரியர் பணி ஒரு அற்புதமான பணி என்பதை அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து கொரோனா காலங்களில் மாணவர்கள் நிலை எப்படி, இடைநிற்றல் மாணவர்களை கூட பள்ளியில் சேர்ப்பது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் வச்சு நிறையா இது பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வர்ற அந்த பேஷன் கூட இப்போம்லாம் நம்மளுக்கு தெரியும், ஒரு 2 வார்த்தை தான் பேசுவாங்க, டாக்டர்ஸ் எல்லாம் அதிகமாக பேசவே மாட்டாங்க. அந்த குறைந்த நேரங்களில் கூட அந்த மனிதர்களின் மனநிலைகளை வந்து புரிந்து கொண்டு அவங்களை அனுபவங்களையும் அவர்கள் வாழ்க்கை அனுபவங்களையும் தனக்கு கிடைத்த அனுபவங்களையும் இணைத்து கற்பனையோடு நிறைய கதைகளை எழுதியிருக்காங்க. அதே போல தான் இந்த ஆற்று வெள்ளம் இதுவும். இந்த கதையை கேட்கும் போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. டீச்சர் ரொம்ப அருமையாக சொன்னாங்க. இந்த இளைய தலைமுறை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா இப்போ 15 வயசுலேயும் 18 வயசுலேயும் கல்யாணம் முடிச்சிடுறாங்க. 21 வயசில் அவங்க ஒரு குழந்தையோட நிறைய பேர் இப்போ திட்டங்குளம் அப்படின்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து அப்பா இல்லாத பிள்ளைங்க தான் நாங்கள் நிறைய பார்க்க முடியுது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இளம் வயதில் அந்த திருமணம் என்பது கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அதுவும் நம்ம ஒரு ஸ்டாண்டர்டாக ஆன பிறகு நம்மளால் முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம அந்த வந்து திருமணம் என்ற வாழ்வுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறத நான் அவங்க கதையில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த ஆற்று வெள்ளம் கதையை நாங்கள் மட்டும் இல்லை, எங்களோட மாணவர்களுக்கும் எங்கள் நண்பர்களுக்கும் கொண்டு செல்வோம் என்று வாய்ப்புக்கு வணங்கி வருகிறேன். நன்றி, வணக்கம்.